இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக இது இவ்வளவு பேர் குழுமி இருக்கிறதுனால் அரசாங்கத்திற்கு பதிவு செய்கிறோம். இது ஏதோ முஸ்லிம்கள் கண்டும் காணாமல் எங்களுக்கு எவ்வளவோ அநியாயங்கள் நடந்திருக்கிறது, அது போன்ற ஒரு அநியாயமாக கடந்து போகக்கூடிய விஷயமாக நாங்கள் இந்த வக்ஃப் விஷயத்தை பார்க்கவில்லை. இதற்கு முன்னாடி நீ அறிவித்தாயே, CAA கொண்டு வர போறோம், NRC கொண்டு வர போறோம், NPR கொண்டு வர போறோம் என்று கடந்த காலத்தில் நீ அறிவித்த பொழுது இந்த இஸ்லாமிய சமுதாயம் எப்படி தொடர் போராட்டங்களை முன்னெடுத்ததோ, உன்னால இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரவே முடியாது என்று எப்படி பல இடங்களில் ஜனநாயக வழிகளில் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தோமோ, அதே போல நீ இந்த வக்ஃப் திருத்த மசோதாவை கொண்டு வந்தால், கொண்டு வந்த நீயே இந்த சட்டத்தை வாபஸ் பெறுகிற அளவிற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் எங்களுடைய போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுப்போம். நம்முடைய நாட்டில் இன்னைக்கு என்ன நடக்குது? நம்முடைய இந்தியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மத வெறுப்பு பிரச்சாரங்களை இன்றைக்கு தொடர்ச்சியாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க அரசியலுக்கு யாரைத்தான் அவங்க இலக்காக ஆக்குறாங்க? சிறுபான்மை சமூகத்தை தான் இலக்காக ஆக்குறாங்க. எங்கெல்லாம் இந்த சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்கலாம், எப்படியெல்லாம் சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்கலாம் என்று சொல்லி இந்த ஒன்றிய அரசு நமக்கு எதிராக அவ்வளவு வேலைகளையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வதாக இருந்தால் இந்த ரமலான் மாதத்துல எடுத்துக்கிடுங்க, நாக்பூர், மகாராஷ்டிராவில் இருக்கிற நாக்பூர்ல அவுரங்கசீப் என்கிற ஒரு மன்னர், அவர் செய்த பல தியாகங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவர் இந்த இந்திய நாட்டிற்காக செய்தது என்ன, இந்த இந்திய நாட்டு மக்களுக்காக செய்தது என்ன, நிறைய நீங்க எடுத்து படிக்கலாம். அவருடைய அடக்கத்தலம் இருக்கிறது, அவருடைய அடக்கத்தலத்தை தோண்டி எடுக்கணும், தோண்டி எடுத்து அவருடைய அடக்கத்தலத்தை அப்புறப்படுத்தணும் என்று சில கும்பல்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு அதை கலவர காடாக மாற்றுகிறார்கள். கலவர காடாக மாற்றி இன்றைக்கு அந்த நாக்பூர்ல கடுமையான ஒரு பதற்ற நிலை, 144 தடை உத்தரவு போடக்கூடிய அளவிற்கு இப்படி தேவையற்ற பதற்ற நிலை ஏன் உருவாக்கணும்? இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான இப்படி தொடர் பிரச்சாரங்களை எந்த அளவுக்கு முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? ஏன் நாங்க இந்த நாட்டு குடிமக்கள் இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் நாங்க என்ன வந்தேரிகளா? பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்களா? வேற நாட்டில இருந்து வந்தவங்களா? எல்லாம் இந்திய குடிமக்கள், இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். அப்ப இந்திய நாட்டிற்காக பாடுபட்ட ஒரு சமுதாயத்தை எப்படியெல்லாம் ஓரங்கட்டக்கூடிய ஒரு வேலையை பார்க்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் கலவர கும்பலை இறக்கி இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக தொடர் வெறுப்பு பிரச்சாரத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு, அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு அதிலேயும் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாமிய சமூகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் தற்பொழுது கையில் எடுக்கிறார்கள், நாங்கள் வக்ஃப் திருத்த மசோதாவை பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ண போறோம் என்று சொல்லுகிறார்கள். என்னப்பா வக்ஃப் திருத்த மசோதா? இதற்கு முன்னாடி தான் அந்த வக்ஃப் போர்டுக்குன்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. அப்படி சட்டம் இருந்தப்ப எந்த முஸ்லிம்களும் அதை கண்டிக்கலையே, இன்னைக்கு அதை நீ திருத்த வேண்டிய தேவை என்ன? 44 சட்டத்தை திருத்தரம்ட்டு உள்ள வர்றான். திருத்தரம்ட்டு என்ன சட்டத்தை உள்ள கொண்டு வர்றான்னா, யாரேனும் ஒருவர் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான ஒரு சொத்தை 12 வருடம் ஆக்கிரமித்தால் அவர் அந்த சொத்தை எடுத்துக்கொள்ளலாம், அவருக்கே அந்த சொத்து வழங்கப்படணும் என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வாரிய இன்னும் வக்ஃப் என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுடைய உடைமையாக இருக்கிற பொழுது அதை நிர்வகிக்கக்கூடியவர்களும் முஸ்லிமாக இருந்தால் இஸ்லாம் சொன்ன சட்ட அடிப்படையில் அவங்க நிர்வகிப்பார்கள். Muslim அல்லாத நபர்களையும் உள்ள கொண்டு வரணும் என்று இப்படி திருத்தத்தை கொண்டு வருகிறான். இப்படி அவன் திருத்தத்தை கொண்டு வருவது வெறுமனே சிறுபான்மை சமுதாயத்திற்கு மட்டும் அது எதிரானதல்ல, இஸ்லாமிய மார்க்கத்தையே எதிர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறான். நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்த சட்டம் இருக்கிறதே, அந்த சட்டத்தையே மாற்ற துடிக்கிறான். இப்படி இஸ்லாமிய சட்டத்தை மாற்ற துடிப்பதற்கு இவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இன்னைக்கு ஒருவன் ஆட்சியில் இருக்கிறான் என்பதற்காக, அதிகாரத்தில் இருக்கிறான் என்பதற்காக ஒரு மார்க்க சட்டத்தை மாத்தலாமா? மத விவகாரத்தில் தலையிடலாமா? இந்தியா மதச்சார்பற்ற நாடு தானே. மதச்சார்பற்ற நாட்டில் இருந்து கொண்டு ஒரு மதத்தில் உள்ள தலையிடுவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இறை தூதர் சொல்லுகிறார்கள், வக்ஃபை பற்றி சொல்லுகிற பொழுது யாரேனும் ஒருவர் தன்னுடைய சொத்தை வக்ஃப் செய்து விட்டால் லா யுகாபு, அவர் செய்யக்கூடிய அந்த வக்ஃப் சொத்து யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கப்படக்கூடாது. வலா யூபஉ, அந்த வக்ஃப் சொத்து யாருக்கும் விற்கக்கூடாது. அதே போல வலா யூரசு, வாரிசுதாரர்களும் இது எங்க அத்தா கொடுத்தது தானே, எங்க அத்தா கொடுத்த சொத்தை எங்கள்கிட்டயே கொடுத்துருங்க என்று வாரிசுரிமை கோர முடியாது. இன்னைக்கு நான் ஒரு சொத்தை வக்ஃபு பண்ணிட்டேன்னு வைங்க, அதை அன்பளிப்பா கொடுக்க கூடாது, விற்க கூடாது, வாரிசுரிமையாக கொண்டாட முடியாது. இது முழுக்க முழுக்க அவர் என்ன நோக்கத்திற்காக கொடுத்தாரோ அந்த நோக்கத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி இருக்க, இவன் என்னத்தை திருத்துறான்? ஆட்சியில உட்கார்ந்து என்ன மாற்றத்தை கொண்டு வர துடிக்கிறான்? 12 வருஷம் ஒருத்தன் ஆக்கிரமித்து விட்டால் அவனுக்கு இந்த சொத்தை கொடுத்துடலாம், அட அன்பளிப்பாவே கொடுக்க கூடாதுன்னா எப்படி அராஜகமா எடுக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கும்? சொந்த வாரிசுதாரர்களே வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தை வாரிசுரிமை அடிப்படையில் பெற முடியாதுன்னா அப்ப இன்றைக்கு எவ்வளவு கோடி சொத்துக்கள், எவ்வளவு லட்சமான சொத்துக்கள், அவ்வளவு சொத்துக்களையும் இன்றைக்கு தாரை அடுத்தவர்களுக்கு தாரை வார்க்கக்கூடிய விதத்துல வக்ஃபு திருத்த மசோதா என்று கொண்டு வர நினைக்கின்றானே. இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக இது இவ்வளவு பேர் குழுமி இருக்கிறதுனால் அரசாங்கத்திற்கு பதிவு செய்கிறோம். இது ஏதோ முஸ்லிம்கள் கண்டும் காணாமல் எங்களுக்கு எவ்வளவோ அநியாயங்கள் நடந்திருக்கிறது, அது போன்ற ஒரு அநியாயமாக கடந்து போகக்கூடிய விஷயமாக நாங்கள் இந்த வக்ஃபு விஷயத்தை பார்க்கவில்லை. இதற்கு முன்னாடி நீ அறிவித்தாயே, CAA கொண்டு வர போறோம், NRC கொண்டு வர போறோம், NPR கொண்டு வர போறோம் என்று கடந்த காலத்தில் நீ அறிவித்த பொழுது இந்த இஸ்லாமிய சமுதாயம் எப்படி தொடர் போராட்டங்களை முன்னெடுத்ததோ, உன்னால இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரவே முடியாது என்று எப்படி பல இடங்களில் ஜனநாயக வழிகளில் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தோமோ, அதே போல நீ இந்த வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வந்தால், கொண்டு வந்த நீயே இந்த சட்டத்தை வாபஸ் பெறுகிற அளவிற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் எங்களுடைய போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுப்போம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள், இப்படி வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வரக்கூடாது, அதை தாக்கல் செய்யக்கூடாது என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இப்படி சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டாலும் இது போன்ற அநியாயக்கார ஒரு சட்டத்தை ஆக்கிரமிப்பான ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரும் பட்சத்தில் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்காது. இதை நீங்க இந்த துவாவில் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இறைவா, இந்த ஆட்சியாளர்களை நீ விடாத, இவ்வளவு அநியாயம் பண்றான், இவ்வளவு அடக்குமுறை பண்றான், இந்த சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்க பார்க்கிறான், எங்களுடைய உடைமைகளை நசுக்க பார்க்கிறான், எங்க மார்க்க விவகாரங்கள் உள்ள தலையிட பார்க்கிறான். இப்படி தலையிடக்கூடிய இவர்களை இறைவா நீ விட்டு விடாதே என்று இந்த திடலில் நீங்கள் கோரிக்கை வையுங்கள். இன்னும் ஒரு புறம் நீங்க ஒரு படி மேல போனீங்கன்னா இந்த சிறுபான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தலைவர்களை எல்லாம் கைது செய்யறது, ஐடியை ஏவி விடுறது, இது போன்ற அந்த விஷயங்களை அமலாக்கத்துறை ஏவி விட்டு கைது பண்ணி, இது போன்ற அந்த கைதுகளுக்கெல்லாம் நம்ம பயப்படுவோமா? இந்த சிறுபான்மை சமூகம் அஞ்சி நடக்குமா? ஏதோ இப்படி செய்து இந்த சமூகத்தை ஒடுக்க பார்க்கிறார்கள். இப்படி இந்த சமுதாயத்தை என்றைக்கு ஒடுக்க பார்க்கிறீர்களோ இது ஒடுங்கி போகக்கூடிய சமுதாயம் அல்ல. அடக்குமுறை எங்களுக்கு எதிராக வர வர அதற்கு எதிராக அறவழியில் போராடக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் இருக்கும். அப்ப இதையும் நீங்க வந்து மெயினாக கவனத்துல கொண்டு இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிறோம், நம்ம இந்த உலக சூழலை கவனித்துக்கிடுங்க. அதுலேயும் இறைவா எங்களுக்கு நீ ஒரு அதிகமான உதவியை கொடு அல்லாட்ட கேளுங்க. அதே போல மார்க்க விவகாரத்தையும் நம்ம கவனத்தில் கொண்டு இறைவா அந்த ஒரு மாத காலம் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி சீரோடு சிறப்போடு அமைத்துக் கொண்டேனோ அதே போல ஏனைய அந்த 11 மாதங்களையும் நான் இறையச்சத்தோடு எந்த சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு கட்டுப்படாமல் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவா எனக்கு தருவாயாக என்றும் அந்த கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் வைத்துவிட்டு உங்களுடைய தனிப்பட்ட கோரிக்கைகள் வேறு என்னென்ன இருக்குமோ அனைத்து கோரிக்கைகளும் கேட்டுவிட்டு இங்கிருந்து கலைந்து செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
Allah.